Koppiyam உண்மையும் பின்னணியும்.
இன்றைக்கு அரசாங்க பணி அப்படிங்கிறது குதிரை கொம்பா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த பணியை எந்த விதமான சிக்கல்களும் இல்லாம செய்யறது அதை விட கடினம். அதே மாதிரி தான் நாகை மாவட்டத்தில் ஒரு காவலர் ஒருவர் பெண்ணை காதலிச்சு கர்ப்பமாக்கிட்டு திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஏமாற்றி வருவதாக ஆதாரத்தோட எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்த பரபரப்பான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வழக்கறிஞர்கள் சகிதம் புலம்பியபடியே அங்கு வந்த பெண் ஒருவர் வேதாரண்யம் காவல் நிலையத்தில் முதல் நிலை காவலராக பணிபுரியும் அருண் என்பவர் தன்னை காதலித்து கர்ப்பமாகிவிட்டு கடந்த இரண்டு வருடங்களாக திருமணம் செய்யாமல் ஏமாற்றி வருவதாக புகார் ஒன்றை அளித்தார். இதனால் அந்த இடமே பரபரப்புக்கு பஞ்சமின்றி காணப்பட்டது. இதற்கிடையில் புகார் அளிக்கப்பட்ட காவலரோ அதே பகுதியில் மறைந்து நடமாட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். புகார் அளித்த பெண்ணோ காவலர் அருண் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் தன்னை காதலித்து வந்ததாகவும் இருவரும் ஒரே ஊர் என்பதால் ஒன்றாக சேர்ந்து பல இடங்களில் சுற்றியும் பல நேரங்களில் நாகை காவலர் குடியிருப்பில் சந்தித்து தனிமையில் இருந்திருக்கின்றனர். பின்னர் இவர்களின் காதல் விவகாரம் இரு வீட்டாருக்கும் தெரிய வந்த நிலையில் இரு வீட்டிலும் காதலுக்கு எதிர்ப்பு கிளம்பவே சுகன்யாவிற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வேறு திருமணம் நடைபெற்றுள்ளது. ஆனால் திருமணமான மூன்றே நாட்களில் சுகன்யா கர்ப்பமாக இருப்பதை அறிந்த அவருடைய கணவர் சுகன்யாவை வீட்டை விட்டு விரட்டி இருக்கிறார். இதனால் மனமுடைந்த சுகன்யா காதலர் அருணை தொடர்பு கொண்டு நடந்ததை கூறி அழுதிருக்கிறார். இதனால் காவலர் அருண், நீ கணவனை விட்டு வந்துவிடு, நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என கூறி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக திருமணம் செய்து கொள்ளாமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து எனக்கும் அருளுங்கிற ஒரு போலீஸுக்கும் லவ் பழக்க வழக்கமாக இருந்துச்சு. அதில் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் கூட வந்து தப்பாக பே பழகுனார். அவர் த குவார்ட்டர்ஸுக்கு அழைச்சிட்டு போயிட்டு தப்பாக இருந்தார். இப்போ பிறகு வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால நான் வந்து வீட்டில் பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணிட்டேன். ரொம்ப அவர் வந்து எப்படி சொன்னாருனாக்கா, நீங்கள் வந்து நீ வந்து வெளியில் சொன்னீன்னா வந்து நான் ஏதாச்சும் பண்ணிப்பேன், இல்லை உங்கள் வீட்டில் யாராவது ஏதாவது பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினாரு சார். அதுக்காக நான் என்ன பண்ணேனாக்கா, வீட்டில் பார்க்குற பையனை நான் கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் ஆகிட்டு இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு பிறகு நான் கன்சீவாக இருந்ததே எனக்கு தெரிய வந்தது. அதுக்கு பிறகு நான் ஃபோன் அடித்து அவங்கள்ட்ட கேட்டதுக்கு அவங்க வந்துட்டு இந்த மாதிரி நீ கன்சீவாக இருக்கிறது எனக்கு கிடையாது, வேறு யாருக்கோ இருக்க போல இருக்குது அப்படின்னு அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு என்னடானாக்கா நான் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இது மாதிரி நம்ம போனது ப வந்தது பழக்க வழக்கமானது எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு ஒத்துக்கிட்டார்.
ஒத்துக்கிட்டு நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ வந்து அபார்ஷன் பண்ணிவிட்டு என் கூட வந்துடு, உங்கள் வீட்டில் வந்து ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இரு, மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் வீட்டில் இரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் அவங்க அக்காவும் ரெண்டு பேருமே என்கிட்ட ஃபோனில் பேசினாங்க. நான் மாத்திரை வாங்கிட்டு வந்து தரேன், நீ அபார்ஷன் பண்ணிவிட்டு வீட்டில் இரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதுக்காக சரி பண்ணிவிட்டு நானும் இப்போ வீட்டில் இருக்கேன் சார். எனக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல வந்து டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணி கேஸு டைவர்ஸு கேஸு ஓடிட்டுருக்கு. அவங்க சுத்தமாக என்னை வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதை நான் வந்து இவர்கிட்ட சொன்னதுக்கு சரி பரவாயில்ல, என்னால் தானே உன் லைஃப் இந்த மாதிரி ஆணுச்சு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் நான் வீட்டுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது. ஒன்றரை வருஷமாகவும் என்கிட்ட பேசி பழகிட்டு தான் இருந்தார். இப்போ திங்கக்கிழமை பதினோராந்தேதி அது வரையும் நாங்கள் வந்துட்டு அவங்கள்ட்ட பேசி பார்த்துட்டு போயிட்டு கோர்ட்டஸுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்துட்டு எல்லாமே இருந்துச்சு. இப்போ புதன்கிழமை உனக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சார்.
இந்த நிலையில்தான் கடந்த வாரத்தில் காவலர் அருணுக்கு அவரது பெற்றோர் வேறொரு பெண்ணுடன் நிச்சயதார்த்தம் செய்து வைக்க திட்டமிட்டதை அறிந்த சுகன்யா காவலர் அருண் மீது நாகை எஸ்பி ஹர்ஷிங்கை சந்தித்து புகார் அளித்தார். இதற்கிடையில் தன்னுடைய தம்பியின் மீது எந்த தவறும் இல்லை என்றும் சுகன்யா மீது தவறு இருப்பதாகவும் காவலர் அருணின் சகோதரி நாகை எஸ்பி அலுவலகத்தில் கூச்சலிட்டதால் பரபரப்பு ஏற்படவே பின்னர் அவர்களிடத்தில் போலீசார் சமாதானப்படுத்தவே அவரோ சுகன்யா மீதான குற்றத்தை கூறி சுகன்யாதான் தனது தம்பியை ஏமாற்றிவிட்டு வேறு ஒருவரை திருமணம் செய்து பணத்திற்காக புகார் அளிக்க வந்ததாகவும் கூறி இரண்டு குடும்பங்களும் மாவட்ட காவல் அலுவலகத்தில் முற்றுகையிட்டதால் நாகை மாவட்ட காவல்துறை வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.